ஹாய் உறவுகள் எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பாருங்க, இதுதான் மொட்டு கலர் பாருங்கள். மொட்டோட கலர் வைலட்டு, பூவோட கலர் தொடக்க இது இப்படி. ஆனால் நாள் ஆக ஆக பாருங்க வெள்ளை கலரில் ஆகிடுது. ஏன்னா இது என்ன செடின்னு தெரியுது பாருங்க. இதை பூ வந்து இப்படி பூக்குது, வைலட் கலர் டார்க்காகவே எதுவும் இல்லை. பூவுடைய கலர் இது இந்த வைலட்டு மணம் மணமாகவும் மணமாகவும் இருக்குங்க. இது என்ன பூவுன்னு தெரியல, எனக்கு பேரெலாம் தெரியல. ஆனால் இங்கே பாருங்க, கடைசியாக அது மா இது விரிஞ்சு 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 இந்த கலர் ஆகி அப்புறம் அது அப்படியே ப்யூர் ஒயிட் ஆகிடுது. இங்கே பாருங்க, இதை ப்யூர் ஒயிட் ஆகுது வைலட். இதை பூ பாருங்க, இதை இப்படி பூக்குது. இந்த கலரை பூத்து இந்த கலர் ஆயிடுது. ஆனால் இது என்ன செடின்னு தெரியல, ஆனால் மணமாக இருக்குது பூவு. என்ன பூவுன்னு சொல்லி அந்த இதுக்கு இந்த செடிக்கு என்ன பேருன்னு சொல்லி பூ பேருன்னு சொல்லி போடுங்க கமெண்ட் பாக்ஸில். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.